Hi viewers, so நம்ம கடையில் Rosh Cookwaresல இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக நான் ஏன் பண்ணுறேன்னா ஒரு 24 டைப்ஸ் ஆஃப் காம்போஸ், அதாவது 24 விதமான ஒரு காம்போ ஆஃபர்ஸ் நாங்கள் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த காம்போ ஆஃபர்ஸ் வந்து எல்லா விதமான கஸ்டமர்ஸ்க்குமே அது பெனிஃபிஷியலாக இருக்கணும். சின்ன ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை மீடியம் சைஸான ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை பெரிய ஃபேமிலியாக இருக்கட்டும். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஃபேமிலிக்கு தந்தாப்புல நிறைய கஸ்டமரோடைய பையிங் பேட்டர்ன், கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா எந்த ப்ராடக்டோட சேர்த்து எந்த ப்ராடக்ட் வாங்குறாங்க, சரிங்களா? இது எல்லாமே நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு 24 டைப் ஆஃப் காம்போஸ்லேருந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த 24 டைப் ஆஃப் காம்போஸ் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் காம்போலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 10-15 பீஸ் வரைக்கும் உள்ள காம்போ இதில் இருக்கும். ஸோ வாங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். இதில் நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த இந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் காம்போவாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எந்த காம்பினேஷனுக்கு எந்த காம்போவுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருதோ டெஃபினட்டாக அதையுமே நாங்கள் வந்து இதை இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ணுவோம். Point number 1. Point number 2 பார்த்தீங்கன்னா இந்த காம்போ 24 பீஸ் காம்போ நீங்கள் நம்ம கடைகளையும் வந்து வாங்கலாம், நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கலாம். நம்ம வெப்சைட்டில் இப்போ நம்ம காம்போன்னு சொல்லி தனியாக டேகே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் நம்ம website www.roshcookwares.in உள்ளே போயிட்டு மேலே காம்போ அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். இல்லை கேட்டகரியாகவே இருக்குது, அது நீங்கள் இப்போ சைடில் ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கோம், அது கூட நீங்கள் பார்க்கலாம். அது ஒன்று. அது போக இத்தனை காம்போஸ் இருக்கே, எப்படிங்க நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா இதுக்காகவே டெடிக்கேட்டடான ஒரு டிவி ஓடிட்டு இருக்கும். ஒரு ஸ்பேஸில் எல்லா விதமான காம்போ வந்து உங்களுக்கு ஸ்லைடரில் போயினே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்போ நாங்கள் இன்றைக்கி போடுறோம். இதுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் அதை டெட்லைன் சொல்லி எதுவுமே நான் சொல்லலை. பட் இந்த காம்போ எனி டைம் வித்ட்ரா ஆகப்படலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து உங்கள் காம்போஸை ப்ளீஸ் புக் பண்ணிருங்க. எங்களால் டைம் ஃப்ரேம் சொல்ல முடியாததுக்கு ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது. ஸ்டாக் லெவல் இருக்குது, மார்க்கெட் சுச்சுவேஷன் இருக்குது, ரா மெட்டீரியல் ப்ரைஸ் இருக்குது, இது எல்லாமே ஃபேக்டர்ஸாக இருக்குது. அதனால இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் இன்றைக்கி லைவ் பண்ணுறோம், என்றைக்கு விட்ரா பண்ணுவோன்றது எங்களுக்கே தெரியாது. பட் டெஃபினட்டாக நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் டைம் வரைக்கும் இதை ரன் பண்ணுவோம். ஸோ இப்போ வாங்க, இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் காம்போ 2 பீஸ் காம்போ. இந்த dosa tawa cast iron dosa tawa நான் கிரைண்டட் 12 இன்ச் டயா உள்ளது. இதோட வெயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3 கிலோ ப்ளஸ், 3 கிலோ ப்ளஸ் இருக்குது. இதோட டயா வந்து 12 இன்ச்சஸ் டயா, எக்ஸாக்டாக 12 இன்ச்சஸ் வருது பாருங்கள். இதோட டயா 12 இன்ச்சஸ் டயா. இந்த தோசைக்கல்லும் இந்த கடாயும் உங்களுக்கு வந்துடும். இந்த தோசைக்கல் ப்ளஸ் இந்த கடாய். இந்த கடாயோடைய வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து 3.5 கிலோ உள்ள ஒரு கடாய். இது மல்டி ஃப்ரை பேன், நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டயா வந்து 10 இன்ச் இருக்கும். இந்த 2 பீஸும் சேர்த்து ஆஃபர் ப்ரைஸ் காம்போவில் ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1499. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்போ 1 பார்த்து முடிச்சிங்க, 2 பீஸ் காம்போ. காம்போ 2ல் வந்து 3 பீஸ்ங்க. அதே தோசைக்கல் அதே கடாய் வந்துட போகுது. எக்ஸ்ட்ராவாக இந்த 2 in 1 grill pan add ஆகும் உங்களுக்கு. 2 in 1 grill pan இந்த ஃப்ரண்ட்ல நீங்கள் கிரில்லாக யூஸ் பண்ணிக்கலாம், பேக்ல இருந்து நீங்கள் மல்டி ஃப்ரை பேனாக யூஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸ் காம்போல மூணாவது பீஸ் வந்து இந்த கிரில் பேனு. ஃபர்ஸ்ட் 2 பீஸோட வெயிட் நீங்கள் காம்போ 1லேயே பார்த்துருப்பீங்க, அதனால காட்டலை. இந்த வந்து காம்போ 2ல் இது ஒன்று மட்டும் தான் ஆட் ஆன் ஆகுது. இந்த மல்டி 2 in 1 grill பேனோடைய வெயிட் வந்து 3.5 kgs, 3.5 kilo. இது மூணுமே சேர்த்து இதோடைய ப்ரைஸ் வந்து 2499. ஸோ இப்போ அடுத்து நம்ம ரெண்டாவது காம்போ ஆஃபர் பார்த்தீங்க, 24 காம்போ 24 காம்போ ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன் உங்ககிட்ட. இப்போ லைனாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம், வாங்க ஒன் பை ஒன்னா. அடுத்து காம்போ 3 பார்த்துக்கலாம். அடுத்து காம்போ 3ல பார்த்தீங்கன்னா இதையுமே எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு கண்டிப்பாக தேவையானது ஒரு சப்பாத்தி தவா. ஸோ இது 10 இன்ச் டயாவிலே ஒரு சப்பாத்தி தவா. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோசை தவான்றது எல்லாத்துக்கு வீட்டுக்குமே தேவை. ஸோ இது வந்து ஒரு தண்டவாளக்கல் டபுள் ஹேண்டில் தோசை தவா. இது ரெண்டாவது ப்ராடக்ட்டு. இது மொத்தமாக 5 ப்ராடக்ட் வரும். இதில் மூணாவது பார்த்தீங்கன்னா 9 இன்ச் டீப் கடை, ட்ரெடிஷ்னல் மாடல் டீப் கடை, ரொம்ப ஃபேமஸ், பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் இது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பணியாரக்கல். இந்த பணியாரக்கல் ஒன்று 9 பிட் ஸ்கொயரு, இதுவுமே இண்டக்ஷன் மாடல் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஃப்ரை பேன். இது நம்ம ராஷுடைய மல்டி ஃப்ரை பேன். ஸோ இதில் வந்து எல்லாத்துக்குமே வெயிட்டும் உங்களுக்கு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிடறேன், பார்த்துக்குங்க. இது மல்டி ஃப்ரை பேன் ராஷுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வருது. அடுத்து பணியாரக்கல் 9 குழி இண்டக்ஷன் பேஸ்ட் பணியாரக்கல்லுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 1,800. அடுத்து கடாய் 9 இன்ச் கடாய் உடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தவாவுடைய வெயிட் 1 கிலோ 100 கிராம். அடுத்து நம்ம தண்டவாளக்கல் தோசை டபுள் ஹேண்டில் 6 mm ஓட திக்னஸ் ஓடது 3 கிலோ. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் காம்போ. ஸோ இந்த காம்போ செட்டு பார்த்தீங்கன்னா 3250 எல்லாமே சேர்த்து 5 பீஸ் எல்லாமே சேர்த்து 3250. இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் நம்ம முன்னாடி ஒரு 10 ஆஃபர் வச்சுருந்தோம், நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு. பட் அதில் வந்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது என்னென்னா, கஸ்டமர்ஸ் வந்து காம்போவில் எங்களுக்கு இது மாற்றி கொடுங்க, அதை மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. ஸோ தயவுசெய்து அதை எங்களால் பண்ண முடியாது. நாங்கள் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஏகப்பட்ட காஸ்டிங்ஸு, ஏகப்பட்ட அனலைசேஷன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த ரேட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் அதுக்காக தான் உங்களுக்கு நிறைய வெரைட்டி வேணுன்றதுக்காக தான் 24 காம்போஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த 24 காம்போஸ் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்ன்றது நீங்கள் நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம், இல்லை வீட்லேயும் நம்ம மொபைல் ஃபோனில் நீங்கள் சைடில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், எப்படி பார்க்கணுன்றதை நம்ம டீம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் அதிலே பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ 3 காம்போ பார்த்துட்டோம். அடுத்து காம்போ நம்பர் 4 பார்க்கலாம் வாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காம்போ நம்பர் 4 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காம்போ, 10 பீஸ் காம்போ இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5999. வெறும் 5999க்கு உங்களுக்கு மொத்த 10 பீஸுமே வந்துடும். இதில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையானது மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் ஆயிரும். திரும்ப இதில் வந்து அந்த நம்ம டபுள் ஹேண்டில் தண்டவாளக்கல் தோசைக்கல் 3 கிலோ உள்ளது ஒன்று. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி தவா. சப்பாத்தி தவா ஹைலி எசென்ஷியல் ப்ராடக்ட், வீட்டுக்கு கண்டிப்பாக தேவை. இது வந்து 1 கிலோ 100 கிராம் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்டவாளக்கல்லுடைய ஆப்ப சட்டிங்க.
சரிங்களா? 10 இன்ச் டயாவில் ஆப்பச்சட்டி, இதுவும் 1 கிலோ 100 கிராமு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம 9 இன்ச் காஸ்ட் அயன் கடாய், நம்ம 9 இன்ச் காஸ்ட் அயன் கடாய் 2 கிலோ உள்ள 9 இன்ச் காஸ்ட் அயன் கடாய், ட்ரெடிஷ்னல் கடாய் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் வாக்கு 8 இன்ச் டயா உள்ளது. இது நீங்கள் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு இல்லை சைனீஸ் கிரேவி எது பண்ணணும்னாலும் வீட்டில் பண்ணலாம். இது ஒரு 1 கிலோ உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 குழி உள்ள பணியாரக்கல், 9 குழி உள்ள பணியாரக்கல் இண்டக்ஷன் பேஸ்டு. பின்னாடி காமிச்சிடறேன் பார்த்துக்கோங்க. இந்த இண்டக்ஷன் பேஸ்டு இதோடைய வெயிட் வந்து 1.75 கிலோ. அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு கரண்டி 4.5 இன்ச் டயா உள்ளது, 4.5 இன்ச் உள்ள டயா உள்ள தாளிப்பு கரண்டி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஃப்ரை பேன் காஸ்ட் அயனில் கிரைண்டடு வித் உடன் ஹேண்டிலோடய வந்துடுது உங்களுக்கு. Wooden handle is actually premium product. காம்போவில் நாங்கள் ஆட் பண்ணவா வேணாமான்னு ரொம்ப நாளாக யோசித்தோம். பட் ஸ்டில் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை கிடைக்கணுன்றதுக்காக அதை நம்ம இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்கோம். இதோட வெயிட் வந்து 1.2 கிலோஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 inch skillet, traditional model skillet 10 inch dia உள்ளது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ, 2.85 kgs. இதுவும் உங்களுக்கு வந்துடுது. இது போக உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை. ஸோ 10 பீஸ் காம்போ எல்லாமே சேர்த்து வந்தது உங்களுக்கு. இந்த 10 பீஸுமே சேர்த்து 5999. நீங்கள் இதை தனித்தனியாக எடுக்க போனீங்கன்னா என்ன ப்ரைஸ் வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் நம்ம வெப்சைட்டில் போய் கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம காம்போ 5 பார்க்கலாம் வாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது மல்டி ஃப்ரை பேன் வாங்குறவங்களுக்காக. ஸோ தோசை தவான்றது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 99% ஆஃப் the customers வந்தாங்கனாலே தோசை தவா வாங்காமல் வெளியே போகவே மாட்டாங்க. ஸோ இந்த காம்போ நம்ம ஒரு ஃபைல் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், எதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு cast iron double handle grinded dosa tawa. அதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 3 கிலோஸ் 3.100. அதுவும் ஒரு ராஷோடைய ஃபிஷ் ஃப்ரை தவா. இது வந்து multi fry pan grinded induction based. இது நீங்கள் ராஷோடைய பிராண்டிங்கோடய வந்துடும் உங்களுக்கு. இதோடைய காம்போடைய இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1.8. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸுமே சேர்த்து 1999, 1999 ரூபா. அடுத்து காம்போ 6 பார்த்துடலாம். அடுத்து நம்ம காம்போ 6 ரேட் பார்த்தீங்கன்னா 2499, வெறும் 2499. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ராஷோடைய ஸ்கில்லெட், எலிவேட்டட் ஹேண்டிலோடைய ஸ்கில்லெட். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் ஹோல் வரும். இது எலிவேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஹீட் ஸ்ப்ரெட்டிங் ரொம்பவே கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா is 2.8 kilos, 2.800 gram. இது வந்து உங்களுக்கு லிட்டோடய வந்துடும். இந்த லிட்டோடைய பர்ஃபெக்டாக சீட் ஆகும். ஓகேங்களா? வித் லிட் ஸ்கில்லெட் ப்ளஸ் ஒரு grinded multi fry pan 10 inch dia உள்ளது. இதோட வெயிட் 1.8 kgs. இது ரெண்டுமே சேர்த்து 2499, 2499. அடுத்து காம்போ 7 பார்க்கலாம். அடுத்து காம்போ 7 பார்க்க போகிறோம். காம்போ 7ஓட ப்ரைஸ் வந்து 3649. காம்போ 7லையும் 6லையும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 6ல் இந்த மல்டி ஃப்ரை பேனும் இந்த ராஷோட எலிவேட்டட் ஹேண்டில் ஸ்கில்லெட் காமிச்சோம் பார்த்தீங்களா, இதோட சேர்த்து வந்து உங்களுக்கு டபுள் ஹேண்டில் கிரைண்டர் தோசை தவா இது ஒன்று ஆட் ஆயிரும். இதோட வெயிட்டு 3 கிலோ, 3.1. காம்போ 7 முடிஞ்சு அடுத்த காம்போ 8 பார்க்கலாம். காம்போ 8ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மல்டி ஃப்ரை பேனை ரிமூவ் பண்ணியாச்சு. இதில் வந்து உங்களுக்கு தோசை தவா, டபுள் ஹேண்டில் தோசை தவா கிரைண்டடு ப்ளஸ் ராஷோடைய elevated handle skillet with lid வந்துடும். காம்போ 8 உடைய ப்ரைஸ் வந்து 2799, 2799 ரூபா. இந்த ரெண்டு பீஸுக்குமே, இந்த ராஷோடைய எலிவேட்டட் ஹேண்டில் ஸ்கில்லெட்டும் இந்த தோசை தவா, இது ரெண்டுக்குமே சேர்த்து. அடுத்து காம்போ 9 பார்க்கலாம். அடுத்து காம்போ 9. காம்போ 9 உடைய ரேட் வந்து 3999. 3999க்கு இந்த ரெண்டுமே வந்துடும். இது ராஷோடைய டச் பாட், அதாவது 3 லிட்டர் கெப்பாசிட்டியோடைய டச் பாட், உள்ள பட்டர் ஸ்மூத் கிரைண்டிங் பண்ணது. இது இதோட வெயிட்டும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதோட வெயிட் வந்து 3.6 கிலோஸ், 3.600 கிராம். இது வித் லிட்டு, இதுவுமே வித் லிட்டு. ராஷோடைய 10 inch skillet, elevated handle skillet with lid, இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு வந்துடுது. அடுத்து காம்போ 10 பார்க்கலாம். அடுத்து காம்போ 10ல் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் காம்போ. இந்த ராஷோடைய மல்டி ஃப்ரை பேன் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஷோடைய டச் பாட் 3 லிட்டரோடது 3.6 கிலோஸ் உள்ளது ஒன்று. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராஷோடைய டபுள் ஹேண்டில் கிரைண்டட். ஸோ நீங்கள் நிறைய இடம் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட காம்போஸை மாற்றி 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 நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னா இதில் நிறைய நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமருடைய பேட்டர்ன் நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். எந்த ப்ராடக்ட் எடுத்தாங்கன்னா கஸ்டமர் எதை எடுக்கிறாங்க, அதை எடுக்கிற கஸ்டமர் எதை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் இதை நிறைய டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த காம்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணிட்டே வருவீங்க. ஒன்று போகும் வெளியே, ஒன்று உள்ளே வரும். இந்த ப்ராடக்ட்டை எடுத்துருப்போம், அப்புறம் அந்த ப்ராடக்ட்டை போட்டிருப்போம். ஸோ இது எல்லாமே கஸ்டமருடைய பிஹேவியர் அண்ட் கஸ்டமருடைய பேட்டர்னை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணது. ஸோ இந்த காம்போ 10 உடைய ப்ரைஸ் வந்து 4199, 4199 ரூபா. இது எல்லாமே சேர்த்து, இந்த 3 பீஸுமே சேர்த்து. அடுத்து காம்போ 11 பார்க்கலாம். அடுத்து காம்போ 11ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ 10 உள்ள 3 ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கும். அதோட சேர்த்து நம்ம ராஷோட எலிவேட் ஹண்ட்ரட் ஸ்கில்லெட் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 5949, அதாவது 4 பீஸுமே வந்துடும். உங்களுக்கு ஒரு பிரியாணி செய்யறதுக்கு டச் பாட்டு, கிரேவி செய்யறதுக்கு அப்புறம் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு இது, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு இதுவும், தோசை தவா எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்துடும். நான் 4 பீஸுமே சேர்த்து உங்களுக்கு இந்த காம்போல கிடச்சிரும். அடுத்து காம்போ 12 பார்க்கலாம் வாங்க. அடுத்து காம்போ 12 வந்து வெறும் பிரியாணி லவர்ஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? 3 லிட்டர் கெப்பாசிட்டி உடைய Dutch pot plus multi fry pan 3699. இந்த ரெண்டு பீஸ் தான் வரும், 3699, அவ்வளோதான். அடுத்து காம்போ 13 பார்த்துடலாம் வாங்க. அடுத்து காம்போ 13. காம்போ 13 உடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6349, 6349 ரூபா. இதில் வந்து உங்களுக்கு 4 பீஸ் வரும். இந்த 4 பீஸுமே இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரு பேட்ச். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது. 10 இன்ச் டீப் கடாய் ஒன்று, 10 இன்ச் டீப் கடாய். இந்த டீப் கடாய் வந்து நான் இண்டக்ஷன் பேஸ்டு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2.460, 2.460. இது நாங்கள் எந்த கான்செப்டில் எந்த பேஸ்ட் டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து காம்போவில் வந்து இந்த ரெண்டு விதமான கடாய் எடுக்கிறாங்க. இது வந்து 10 இன்ச் ஃப்ளாட் உள்ள கடாய். 10 இன்ச்சோட ஃப்ளாட் உள்ள கடாயின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. சார் இது வந்து நாங்கள் இண்டக்ஷன்லேயும் வச்சு கரண்ட் இல்லாத போது யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் எங்களுக்கு கரண்ட் இருக்கும்போதே நாங்கள் வந்து அடுப்பில் சமைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு கடாய் இருந்துச்சுன்னா நாங்கள் ரெண்டு ஐட்டத்தை ஒரே நேரத்தை சமைச்சிக்கலாம். அந்த கான்செப்டில் இந்த டிசைன் பண்ணது. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 3.489. இதோடய உங்களுக்கு ஸ்மூத் ஸ்கில்லெட் ஒன்று வந்துடும்.
நம்ம ராஷோடைய ஸ்மூத் ஸ்கிலெட் ஒன்று 2.4 கிலோஸ் உள்ளது. இதோடய பார்த்தீங்கன்னா காஸ்ட் அயனில் மல்டி ஃப்ரை பண்ணி இதில் நீங்கள் சப்பாத்தி செய்யலாம், ஃபிஷ் ஃப்ரை செய்யலாம், வெஜிடபிள் சாத்தே பண்ணுறது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் 1.7 கிலோஸ் உள்ளது வருது. ஸோ 6349, 6349க்கு எல்லா 4 பீஸும் சேர்த்து வந்துடும். அதில் இந்த ரெண்டுமே லிட்டோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த 4 பீஸ் காம்போ செட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் எக்ஸ்ட்ராவாக இந்த தாளிப்பு கரண்டியும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அடுத்து வாங்க காம்போ 14 பார்க்கலாம். அடுத்து காம்போ 14, காம்போ 14 ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3999, வெறும் 3999 ரூபா. ரவுண்ட் ஆஃப் பண்ணாலுமே 4000 ரூபா. 3999க்கு உங்களுக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஷோடைய டீப் குண்டா ஒன்று, 10 இன்ச் டயாமீட்டருடைய டீப் குண்டா ஒன்று, சிங்கிள் ஹேண்டிலோடைய தோசை தவா ஒன்று, சிங்கிள் ஹேண்டில் கிரைண்டர் தோசை தவா, நான் கிரைண்டர் கிடையாது, கிரைண்டர் தோசை தவா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் உள்ளது மல்டி ஃப்ரை பேன், 10 இன்ச் உடைய மல்டி ஃப்ரை பேன் ஒன்று. இந்த மூணோட சேர்த்து இந்த தாளிப்பு கரண்டியும் எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீயாக வந்து. ஆக்சுவலி 3 பீஸ் காம்போ தான், தாளிப்பு கரண்டி எக்ஸ்ட்ராவாக எங்கள் சைட்லேருந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வாங்க ப்ரைஸ் பார்த்துட்டீங்க. இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட்டுடைய வெயிட் பார்த்துடலாம். இந்த டீப் கடாய் 10 இன்ச் டீப் கடாயோட ரேட் வெயிட் வந்து 3.150, 3 கிலோ 150 கிராம். நம்ம சிங்கிள் ஹேண்டிலோடைய தோசை தவாவுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே 3 கிலோ, 2.9292, அது கிட்டத்தட்ட 3 கிலோ. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பேன் பல அளவு ரேட் பார்த்துட்டீங்க, 1.8 kgs. அடுத்து தாளிப்பு கரண்டி. இந்த வெயிட்டை நாங்கள் மோஸ்ட்லி ஏன் காட்டுறோம்னா ஏகப்பட்ட இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ் வர்றீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெயிட் சென்சிட்டிவாக இருக்கீங்க. அதாவது எனக்கு வந்து ஃப்ளைட்டில் இவ்வளோ தான் அலௌடு, இவ்வளோ தான் என்னால் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரீசனுக்காக மட்டுமே தான் நான் எல்லாத்துக்குமே வெயிட் காமிச்சிட்டு இருக்கேன். மற்றபடி நம்ம கடையில் பை காட்ஸ் கிரேஸ் வெயிட்ன்ற இஷ்யூ எங்கேயுமே கிடையாது. நான் மெயினாக வெயிட் காமிக்கிறது it's only for people who want to buy it. அதாவது மக்கள் இங்கே வாங்கி வெளிநாட்டுக்கு ஃப்ளைட் எடுத்து போகும்போதோ இல்லை வேறு ஊருக்கு ஃப்ளைட்டில் எடுத்து போகும்போதோ அவங்க வெயிட் கன்ஸ்டன்ஸோடு வராங்க. எனக்கு என்னால் 4 கிலோ தான் எடுத்துகிட்டு போக முடியும், என்னால் 6 கிலோ தான் எடுத்துகிட்டு போக முடியும், ஒரு சில பேர் வந்து என்னால் 10 கிலோ தான் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த ரீசனுக்காக தான் நான் வெயிட் இங்கேயே காமிக்கிறேன். இது அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வரும்போதே வீடியோ பார்க்கும்போது நீங்கள் அங்கேயே உங்கள் மனசில் வந்து வெயிட் கால்குலேட் பண்ணிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வெயிட் வரும், எந்தெந்த பீஸ் எடுத்தால் எவ்வளோ எவ்வளோ வெயிட் வரும், எது என்னால் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து நிறைய உங்களுக்கு டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வெயிட் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து காம்போ 15 பார்க்கலாம் வாங்க. காம்போ 15மே வந்து ஒரு 10 பீஸ் செட்டோடைய காம்போ தான். இதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து ஒரு 10 செட்டோடைய காம்போ பார்த்தோம். ஆனால் அந்த 10 பீஸோட ப்ராடக்ட்ஸே வேற, இந்த 10 பீஸோட செட்டோடைய ப்ராடக்ட்ஸே வேற. அது கொஞ்சம் லோ எண்டு, இது கொஞ்சம் ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தண்டவாளக்கல் ப்ரீமியம்லேருந்து நம்ம டச் அவன்லேருந்து எல்லாமே ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸாக இருக்குது இதில். ஸோ வாங்க ஒரு ஒன்றா பார்த்துடலாம். இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 பீஸ் காம்போ, 10 பீஸ் காம்போ அண்ட் ஒரு 2 பீஸ் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து ஃப்ரீயாக வரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி ஆகும்போது இல்லை நீங்கள் கடந்து வந்து பிக்கப் பண்ணும்போது உங்கள் கையில் வர பீஸ் பார்த்தீங்கன்னா 12 பீஸு. அந்த 12 பீஸில் பீஸ் நம்பர் 1 வந்து இந்த தண்டவாளக்கல், நம்மளுடைய 12 இன்ச் ராஷ் உடைய தண்டவாளக்கல். இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருது, 3.9 kgs, 4 kilo உள்ளது ஒன்று. அடுத்த பீஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் டயாவுடைய கடாய் 1 கிலோ உள்ளது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவன் ஸ்கில்லெட், ரெண்டு பக்கமும் ஹேண்டில் உள்ள அவன் ஸ்கில்லெட்டு 3 கிலோ உள்ளது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லெட் பேன், 7 இன்ச்சஸ் டயா உள்ள ஆம்லெட் பேன். இது வந்து 1 கிலோ 100 கிராமு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாப்பிங் போர்டு. இந்த சாப்பிங் போர்டு வந்து அரை கிலோ. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி கல், அதாவது 10 இன்ச் இல்லை 11 இன்ச் உள்ள ஒரு பிளாக் கலர் சப்பாத்தி கல். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.75 கிலோ வரும். இந்த ரோலிங் பின், சப்பாத்தி கல் மட்டும் கொடுத்தா யூஸ் பண்ண முடியாது உங்களால். ரோலிங் பின்னோட சேர்த்து கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றனால ரோலிங் பின்னு வந்துடும் உங்களுக்கு. அதோட சேர்த்து நம்முடைய பிரியாணி கிங், நம்மளுடைய 7 லிட்டர்ஸோடைய டச் அவன், 7 லிட்டருடைய டச் அவன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 9.5 கிலோ, 9.5 கிலோஸ் வரும். 9.5 கிலோ. இந்த பீஸோடைய பியூட்டியை நான் சொல்லிடுறேன். இந்த பீஸோட பியூட்டி என்னன்னா, இது லிட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லிட்டை நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் ஏதாவது ஷாலோ ஃப்ரை எதுனா பண்ணாலுமே நீங்கள் இதை ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை அளவு கூட பண்ணணுன்னா கூட நீங்கள் பண்ணலாம். இதோட டயா வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சோடைய டயா, 12 இன்ச்சோட டயா. ஸோ நாங்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 12 பீஸ் தான். இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 13 பீஸாக மாறிடும் உங்களுக்கு. இதோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷெஃப் நைஃப், இந்த மாதிரி ஒரு ஷெஃப் நைஃப். நீங்கள் மட்டனோ சிக்கனோ வெஜிடபிள்ஸோ சாப் பண்ணணும், கொஞ்சம் ஹெவி குக்கிங் பண்ணணும்னா கூட இதை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கிளிப்பர் லைட்டர். இந்த லைட்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ளேமபிள் லைட்டரு. இது வீட்டில் தூபகால் ஏற்றுறதுக்கும் சரி, நீங்கள் வந்து அடுப்பில் வந்து நீங்கள் ஃப்ளேம் ஏற்றணும்னா சரி. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3000 ஷார்ட்ஸ் வரும், 3000 ஷார்ட்ஸ் வரும். நீங்கள் தூபகால் ஏற்றணும்னா இந்த மாதிரி ஃப்ளேம், ஹை ஃப்ளேமை வச்சு தூபகால் அந்த மாதிரிலாம் ஏற்றிக்கலாம். இல்லை வேணாம், எனக்கு வந்து வெறும் நான் ஸ்டவ்வில் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி லோ ஃப்ளேமை வச்சு இந்த மாதிரி ஸ்டவ்வில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து கிளிப்பரோடைய பிராண்ட். இது கிளிப்பரோடைய பிராண்ட் பார்த்தீங்கன்னா பென் ரோரிட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ரெனால்ட்ஸ் கம்பெனி அவங்களுடைய பிராண்டு. இதோடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா 3000 ஷார்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் சைல்ட் சேஃப் ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஷார்ட் பண்ண முடியாது, கிளிக் பண்ண முடியாது. ஸோ இதை ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் கிளிக் பண்ண முடியும். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம், லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு மார்க்கிங் கொடுத்துருப்பாங்க. இந்த மார்க்கிங்கில் வந்து உங்களுக்கு கேஸ் எவ்வளோ இருக்குன்றது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ இந்த கேஸ் காலி ஆனால் உங்களுக்கு கேஸ் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் திரும்ப நம்ம கடைக்கு வர தேவை கிடையாதுன்றதுக்காக இந்த கேஸ் லைட்டர் அண்ட் இந்த தாலிப் கரண்டி, இந்த 10 பீஸ் போக இந்த 12 பீஸ் வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த 10 பீஸ் போக இந்த 2 பீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். ஸோ டோட்டலாக 12 பீஸ். ஸோ காம்போ நம்பர் 15 price வந்து 8999. 12 பீஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து 8999. காம்போ நம்பர் 15 முடிஞ்சு. வாங்க காம்போ நம்பர் 16 பார்க்கலாம்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காம்போ நம்பர் 16. இதில் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் டயா கிரைண்டட் தோசைக்கல், வெயிட் வந்து 2.9, 3 கிலோ உள்ளது. ப்ராடக்ட் நம்பர் 1. இது மொத்தம் 3 பீஸ் காம்போ, அதாவது 4 பீஸ் வந்துடும், லிட்டோடு வந்துடும் உங்களுக்கு. இது நம்மளுடைய 8 இன்ச் டயமீட்டர் உடைய டீப் கடாய், 8 இன்ச் டயமீட்டருடைய டீப் கடாய். இதோட வெயிட் வந்து 2.25 கிலோ. இது வந்து லிட்டோட வந்துடும் உங்களுக்கு. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தவா. இதுக்கு இப்போ நாங்கள் பேர் வந்து ஃபெரஸ் சப்பாத்தி தவா. ஃபெரஸ் சப்பாத்தி தவா 10 இன்ச். இதோட வெயிட் வந்து 1.5 கிலோ, 1.5 kgs. இதோட டயா வந்து பார்த்தீங்கன்னா 9.2 இன்ச்சஸ் வருது. இதோடைய வெயிட் 1.5 கிலோஸ். இது மூணுமே, சாரி, இது லிட்டோட சேர்த்து ஸோ 4 பீஸ் வந்துடும். இந்த 4 பீஸுமே சேர்த்து காம்போ ப்ரைஸ் வந்து 2829. ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்கிற எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா காம்போ நம்பர் 17. அடுத்து காம்போ 17ல் 12 இன்ச் தோசை தவா, நான் கிரைண்டட் காஸ்ட் அயனில் பணியாரக்கல் 9 இன்ச், சாரி 9 குழி உள்ள பணியாரக்கல் வித் இண்டக்ஷன் பேஸ், இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்லெட், ராஷோடைய ஸ்கில்லெட். இதோட வெயிட் வந்து மொத்தமாக 3.3 kgs. ராஷோடைய ஸ்கில்லெட் இதோடைய டயா வந்து 10.5 இன்ச்சஸ், 10.5 இன்ச்சஸ் உள்ள டயா ராஷ் ஸ்கில்லெட். இது வந்து உங்களுக்கு 4 பீஸு. இதோடைய ப்ரைஸ் வந்து 3599. இந்த எல்லாமே சேர்த்து, இந்த 4 பீஸுமே சேர்த்து ப்ரைஸ் வந்து 3599. ஸோ உங்களுக்கே தெரியும் நம்ம ராஷோட ஸ்கில்லெட்டோட ப்ரைஸ் வந்து வெப்சைட்லேயே இருக்குது, நீங்களே பார்த்துக்கலாம். 3 பீஸ் ஆட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது, இப்போ காம்போவில் நமக்கு டிஸ்கவுண்ட் போக எவ்வளோ வருதுன்றது தாராளமாக நீங்களே வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். அடுத்து வாங்க காம்போ நம்பர் 18 பார்க்கலாம். அடுத்து நம்ம காம்போ நம்பர் 18ல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 பீஸ் வந்துடுது. இந்த காம்போ கொஞ்சம் வேறு மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு சப்பாத்தி தவா, ஒரு தோசை தவா, 12 இன்ச் கிரைண்டட் தோசை தவா ஒன்று, ஒரு கடாய் 8 இன்ச் டயமீட்டருடைய ஒரு கடாய், ஒரு கிரில் பேன், நம்மளுடைய ராஷோடைய 10 10 10 by 10 உடைய கிரில் பேன் அண்ட் ஒரு ஊத்தப்பம். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். நம்ம காம்போ நம்பர் 18 5 பீஸ் செட்டு, இதோட ப்ரைஸ் வந்து 4099. அடுத்து வாங்க காம்போ நம்பர் 19 பார்த்துடலாம். அடுத்து உங்களுக்கு வரிசையாக காம்போ காமிச்சிட்டே வரேன். நம்மள்ட்ட காம்போ 24 வரைக்கும் வரும். இதில் கண்டிப்பாக எல்லா ஃபேமிலிஸ்க்கும் ஏதோ ஒரு காம்போ உங்களுக்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காம்போ நம்பர் 19. காம்போ 19ல் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 ப்ராடக்ட் வந்துடும். அதில் ஒரு ப்ராடக்ட் வந்து வித் லிட்டே வந்துடும் உங்களுக்கு. இதோடைய ப்ரைஸ் வந்து 6299. அதாவது ஆஃபர் ப்ரைஸ் வந்து 6299. இதில் உங்களுக்கு எப்பயும் போல் நம்மளோட 10 inch 2 in 1 grill pan, 8 inch Chinese wok, 7 குழி பணியாரக்கல் long handle with induction model and 12 inch நான் கிரைண்டட் தோசைக்கல்.
அது போக நம்மளுடைய சிக்னேச்சர் ஐட்டம் ராஷோடைய Dutch pot, Rosh Dutch pot with lid. இதோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர்ஸ். இது வந்து பட்டர் ஸ்மூத் கிரைண்டிங் பண்ணது. அதுக்கு மேலே இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா சம்வேர் அரவுண்ட் 3.6 கிலோஸ், கிட்டத்தட்ட ஒரு 3.75 கிலோ வெயிட் உள்ள ப்ராடக்ட் இது. லிட்டோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். காம்போ நம்பர் 19 இதோட முடிஞ்சு காம்போ நம்பர் 20 பார்த்துடலாம் வாங்க. அடுத்து காம்போ நம்பர் 20 4189 இதோட ப்ரைஸ், அதாவது ஆஃபர் ப்ரைஸ் வந்து 4189. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தண்டவாளக்கல் ஆப்பச்சட்டி, அதுக்கப்புறம் 7.5 இன்ச் 7.5 இன்ச் டயா உள்ள நம்மளுடைய omelette pan, premium omelette pan, அதுக்கப்புறம் நம்மளுடைய 12 inch cast iron dosa tawa, 2 in 1 grill pan, நம்மளுடைய ராஷோடைய 2 in 1 grill pan and நம்மளுடைய 8 இன்ச் கடாயி நான் கிரைண்டட் வித் லிட். ஸோ 1 2 3 4 5, மொத்தம் 5 பீஸ் காம்போ. இதில் ஒரு பீஸ் வந்து வித் லிட்டோட வந்துடும். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். அடுத்து காம்போ நம்பர் 21 பார்த்துக்கலாம் வாங்க. நம்மளுடைய 7 இன்ச் ஃபிஷ் ஃப்ரை தவா ஒன்று, 8 இன்ச் டீப் கிரைண்டட் கடாய் ஒன்று, நம்மளுடைய ஃப்ராஷோடைய ஃபிஷ் ஃப்ரை பேன் அண்ட் நம்மளுடைய 12 இன்ச் தோசை தவா. இது 4 பீஸ் காம்போ. இந்த 4 பீஸ் காம்போவில் இந்த 8 இன்ச் டீப் கிரைண்டட் கடாய் வந்து லிடோடே வந்துடும் உங்களுக்கு. நம்ம காம்போ 21 உடைய ப்ரைஸ் வந்து 3570, 3570 ரூபா, 4 ப்ராடக்ட்டுமே சேர்த்து. ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். வாங்க அடுத்து காம்போ 22 பார்த்துடலாம். நம்ம காம்போ 22 வந்து ஒரு 6 பீஸ் காம்போ. இந்த 6 பீஸ் காம்போவில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் ஃப்ரை தவா, ஒரு சப்பாத்தி கட்டை, ஒரு சப்பாத்தி தேய்க்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி தவா, ஒரு 9 பிட் பணியாரக்கல், ஒரு கடாய் 10 இன்ச் டயா உள்ளது. இந்த 6 பீஸுமே சேர்த்து காம்போ நம்பர் 22. காம்போ 22 உடைய ப்ரைஸ் வந்து 3876, 3876 ருபீஸ்க்கு இந்த 6 பீஸுமே உங்களுக்கு வந்துடும். இதுதான் ஆஃபர் ப்ரைஸ். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்க எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். அடுத்து வாங்க காம்போ 23 பார்த்துடலாம். நம்ம காம்போ 23 உடைய ப்ரைஸ் வந்து 4829. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ப்ராடக்ட் வரப்போகுது. நாலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டு. ஒன்று வந்து நம்ம தண்டவாளக்கல் தோசைக்கல், 12 இன்ச் டயமீட்டர், ஃபேன்சி ஹேண்டில், ரெண்டு பக்கமும் ஹேண்டில் உள்ளது. அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஊத்தப்பத்தவா, ஊத்தப்பம் 4 பீட் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெரஸ் சப்பாத்தி தவா அண்ட் 3 லிட்டருடைய Dutch pot, sorry Dutch oven, 3 லிட்டருடைய டச் அவன், 3 லிட்டருடைய டச் அவன் இந்த மாடல் வரும் உங்களுக்கு. அதோட லிட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஃப்ரை பேனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் கெப்பாசிட்டி வந்து 3 litre non grinded Dutch oven 3 litre capacity உள்ளது. இந்த ஃப்ரை பேன் மாடலில் இருக்குது பார்த்தீங்களா லிட்டு, நம்ம கடையில் ஃபேமஸான ப்ராடக்ட்டு. அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு நான் கிரைண்டடில் வந்துடும். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்கிற எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். வாங்க last and final combo, combo number 24. Combo number 24 பார்த்துக்கலாம் டீட்டெயிலாக வாங்க. ஸோ நம்மளுடைய லாஸ்ட் காம்போ, இதோட ப்ரைஸ் வந்து 2199. Combo offer price 2199. இதில் வந்து உங்களுக்கு நம்மளுடைய 9 இன்ச் பணியாரக்கல் வித் இண்டக்ஷன் பேஸ்டு, அதுக்கப்புறம் டபுள் ஹேண்டில் dosa tawa, cast iron non grinded, அதுக்கப்புறம் நம்மளுடைய 10 இன்ச் கர்வ் மாடல் சப்பாத்தி தவா, இந்த 3 ப்ராடக்ட்டும் வந்துடும். ஸோ இந்த காம்போவோட உங்களுக்கு இந்த தாலிப் கரண்டி ஃப்ரீயாக வந்துடும். அதாவது காம்போவில் இருக்கிற எல்லா பீஸ் போக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். ஸோ நம்மளுடைய எல்லா விதமான 24 விதமான காம்போஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒருத்தருடைய ஃபேமிலிக்குமே ஏதாவது ஒரு ரெக்குயர்மெண்ட் இருந்திருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணி கஸ்டமருடைய பையிங் பேட்டர்னை பார்த்து இதை நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இந்த 24 விதமான பேட்டர்ன்ஸை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு இந்த இந்த பீஸையுமே நீங்கள் சேர்த்து காம்போவாக போட்டிருந்தீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த காம்போவுக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருதோ அதை வந்து இன்னும் ஒரு அருமையான ஒரு ப்ரைஸிங்கில் எங்களால் கொடுக்க முடிஞ்சால் நாங்கள் டெஃபினட்டாக அதுக்கு கொடுப்போம். ஸோ இந்த 24 காம்போவில் ஏதாவது ஒரு காம்போ கன்ஃபார்மாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். See you, bye.